அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேட் எக்ஸாமுக்கான விடை விடைகளை பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா தொண்ணூற்றி ஒன்றுக்கு விடை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டுக்கு விடை பார்த்தீங்களா மூன்று, தொண்ணூற்றி நா மூன்றுக்கு விடை பார்த்தீங்களா ரெண்டு, தொண்ணூற்றி நான்குக்கு விடை பார்த்தீங்களா மூன்று, தொண்ணூற்றி ஐந்துக்கு விடை பார்த்தீங்களா ஒன்று, தொண்ணூற்றி ஆறுக்கு விடை மூன்று, தொண்ணூற்றி ஏழுக்கு விடை ரெண்டு, தொண்ணூற்றி எட்டுக்கு விடை ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்பதுக்கு விடை மூன்று, தொ நூறுக்கு விடை ஒன்று, நூற்றி ஒன்றுக்கு விடை மூன்று, நூற்றி ரெண்டுக்கு விடை ஒன்று, நூற்றி மூன்றுக்கு விடை மூன்று, நூற்றி நான்குக்கு விடை ரெண்டு, நூற்றி ஐந்துக்கு விடை மூன்று, நூற்றி ஆறுக்கு விடை ரெண்டு, நூற்றி ஏழுக்கு விடை நான்கு, நூற்றி எட்டுக்கு விடை நான்கு, நூற்றி ஒன்பதற்கு விடை ஒன்று, நூற்றி பத்திற்கு விடை ஒன்று, நூற்றி பதினொன்றுக்கு விடை ரெண்டு, நூற்றி பன்னிரெண்டுக்கு விடை ரெண்டு, நூற்றி பதிமூன்றுக்கு விடை மூணு, நூற்றி பதினான்கிற்கு விடை ஒன்று, நூற்றி பதினைந்திற்கு விடை மூன்று, நூற்றி பதினாறுக்கு விடை ரெண்டு, நூற்றி பதினேழுக்கு விடை ரெண்டு, நூற்றி பதினெட்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி பத்தொன்பதற்கு விடை மூணு, நூற்றி இருபதற்கு விடை ரெண்டு, நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு விடை மூணு, நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு விடை ஒன்று, நூற்றி இருபத்தி மூன்றுக்கு விடை மூன்று, நூற்றி இருபத்தி நான்கிற்கு விடை ஒன்று, நூற்றி இருபத்தி ஐந்திற்கு விடை மூன்று, நூற்றி இருபத்தி ஆறிற்கு விடை ஒன்று, நூற்றி இருபத்தி ஏழுக்கு விடை மூன்று, நூற்றி இருபத்தி எட்டிற்கு விடை மூன்று, நூற்றி இருபத்தி ஒன்பதற்கு விடை மூன்று, சரிங்க ஒன்று, நூற்றி இருபத்தொன்பதுக்கு விடை ஒன்று, நூற்றி முப்பதுக்கு விடை ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு விடை மூன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டிற்கு விடை ஒன்று, நூற்றி முப்பத்தி மூன்றுக்கு விடை நான்கு, நூற்றி முப்பத்தி நான்கிற்கு விடை ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஐந்திற்கு விடை ஒன்று, நூற்றி முப்பத்தி ஆறிற்கு விடை ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஏழுக்கு விடை மூன்று, நூற்றி முப்பத்தி எட்டிற்கு விடை ஒன்று, நூற்றி முப்பத்தி ஒன்பதற்கு விடை ரெண்டு, நூற்றி நாற்பதற்கு விடை நான்கு, நூற்றி நாற்பத்தி ஒன்றிற்கு விடை ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு விடை ரெண்டு, நூற்றி நாற்பத்தி நான்கிற்கு விடை நான்கு, நூற்றி நாற்பத்தி ஐந்திற்கு விடை நான்கு, நூற்றி நாற்பத்தி ஆறிற்கு விடை நான்கு, நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு விடை ஒன்று, நூற்றி நாற்பத்தி எட்டிற்கு விடை மூன்று, நூற்றி நாற்பத்தி ஒன்பதற்கு விடை நான்கு, நூற்றி ஐம்பதற்கு விடை ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு விடை ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி மூன்றுக்கு விடை மூணு, நூற்றி ஐம்பத்தி நான்கிற்கு விடை ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கு விடை ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு விடை ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு விடை ஒன்று, நூற்றி ஐம்பத்தி எட்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பதற்கு விடை ஒன்று, நூற்றி அறுபதற்கு விடை நான்கு, நூற்றி ஐ அறுபத்தி ஒன்றுக்கு விடை ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூன்றுக்கு விடை ஒன்று, நூற்றி அறுபத்தி நான்கிற்கு விடை மூன்று, நூற்றி அறுபத்தி ஐந்திற்கு விடை நான்கு, நூற்றி அறுபத்தி ஆறுக்கு விடை ஒன்று, நூற்றி அறுபத்தி ஏழுக்கு விடை ஒன்று, நூற்றி அறுபத்தி எட்டிற்கு விடை ரெண்டு, நூற்றி அறுபத்தி ஒன்பதற்கு விடை நான்கு, நூற்றி எழுபதற்கு விடை ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஒன்றிற்கு விடை மூன்று, நூற்றி எழுபத்தி ரெண்டிற்கு விடை மூன்று, நூற்றி எழுபத்தி மூன்றுக்கு விடை ரெண்டு, நூற்றி எழுபத்தி நான்கிற்கு விடை ஒன்று, நூற்றி எழுபத்தி ஐந்திற்கு விடை மூன்று, நூற்றி எழுபத்தி ஆறுக்கு விடை ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஏழுக்கு விடை ரெண்டு, நூற்றி எழுபத்தி எட்டிற்கு விடை ஒன்று, நூற்றி எழுபத்தி ஒன்பதற்கு விடை நான்கு, நூற்றி எண்பதற்கு விடை ஒன்று. ஸோ விரைவில் வந்து நம்ம சேட் தேர்விற்கான விடைகளை வந்து திருத்தத்துவதற்கு திருத்துவதற்காக நம்ம விடை வினா மற்றும் விடைகள் மட்டும் சொல்லிருக்கோம். மாணவர்கள் வந்து தங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ள இந்த ஆன்சர் கீ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.